கல்லூரி பேராசிரியர்கள் முன்பு சீமானாகவே மாறிய கல்லூரி மாணவர். இவரின் பேச்சை கேட்டு அங்கு உள்ள ஆசிரியர்கள் மட்டுமல்ல, கல்வித்துறை அமைச்சரே ஆடிப்போய் உள்ளார்.
தமிழ் படித்தால் வேலை கிடைக்குமா கேப்பான். இப்ப நீ காதுல வாங்கிட்டு போய்கிட்டே இரு. தமிழ் படித்தால் சோறு கிடைக்குமா? போய்கிட்டே இரு. ஒரு நாள் சொல்லு, தமிழ் எங்களுக்கு சோறல்ல, தமிழ் எங்களுக்கு உயிர், தமிழ் எங்கள் முகம், தமிழ் எங்கள் அடையாளம், தமிழ் எங்கள் மானம், தமிழ் எங்கள் வீரம், தமிழ் எங்கள் அற வரலாறு, தமிழ் எங்கள் அறம், தமிழ்.
தமிழ் எனக்கு வேலையும் சோறும் அல்ல, அது என் முகம், அது என் முகவரி, அது என் அடையாளம், அது என் பெருமை, அது என் வரலாறு, அது என் கலை, அது என் பண்பாடு, அது என் இலக்கியம், என் நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாமும் எனக்கு என் தாய்மொழி தமிழ்தான். என் முகம் சிதைந்து நான் இறந்து போனால் எப்படி என் பிணத்தை அடையாளம் காண முடியாதோ அதே போலத்தான் நம் தாய்மொழி தமிழ் சிதைந்து போனால் நம் இனத்தை அடையாளம் காண முடியாது. நாம் நம் தாய்மொழி தமிழை பெருமையாக பேசுவது நாம் பீற்றிக் கொள்ளல்ல, நம்மை நாமே தேற்றிக் கொள்வதற்கு.
தாராபுரம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் நடைபெற்ற பேச்சுப் போட்டியில் சீமானின் பாணியை பின்பற்றி தமிழ் வளர்ச்சி குறித்து கல்லூரி மாணவன் பேசிய காணொலி இணையத்தில் வைரலாகியதை தொடர்ந்து இந்த நிகழ்வு கல்வித்துறை அமைச்சர் வரை விவாத பொருளாகியுள்ளது. மேலும் சீமானின் பேச்சை இந்த அளவுக்கு மாணவர்கள் கேட்கிறார்களா என அவர்களே வியக்கும் வண்ணம் இந்த நிகழ்வு அமைந்து உள்ளது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமானின் பேச்சு தமிழ்நாட்டின் அரசியல் மற்றும் சமூக வெளியில் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்து உள்ளது. குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே அவரது பேச்சு பெரும் ஆர்வத்தை தூண்டி அவர்களை தமிழ்மொழி, பண்பாடு மற்றும் தேசியம் குறித்து சிந்திக்க வைத்து உள்ளது. சீமானின் இந்த பேச்சு மாணவர்களை அரசியல் மற்றும் சமூக விழிப்புணர்வு மிக்கவர்களாக மாற்றியுள்ளது. அவரது உரைகளை கேட்டு பல மாணவர்கள் தமிழ்மொழி மற்றும் பண்பாட்டை பற்றி ஆராய தொடங்கியுள்ளனர். மாணவர்கள் பலர் தற்போது நாம் தமிழர் கட்சியில் இணைந்து வருகின்றனர். மேலும் அவரது பேச்சு மாணவர்களை தமிழ் தேசியத்தின் ஆதரவாளர்களாக மாற்றியுள்ளது. மேலும் சீமான் ஜல்லிக்கட்டு போராட்டங்களில் முக்கிய பங்கு வகித்தது மாணவர்களிடையே அவரது செல்வாக்கை மேலும் அதிகரித்து உள்ளது. இரண்டாயிரத்து பதினேழில் மேலூர் அருகே நடந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அவர் தலைமையேற்றது மாணவர்களுக்கு அவரை ஒரு மக்கள் தலைவராக உணர வைத்தது. அதேபோல் சீமானின் சமூக ஊடக இருப்பு மாணவர்களை அவரது கருத்துக்களை எளிதில் அறிய உதவுகிறது. அவரது உரைகள் குறிப்பாக தமிழ்மொழி மற்றும் இன உரிமைகள் குறித்தவை மாணவர்களிடையே விவாதங்களை தூண்டி அவர்களை அரசியல் மற்றும் சமூக இயக்கங்களில் பங்கேற்க ஊக்குவிக்கின்றன.
சீமானின் பேச்சுகளில் தமிழ் மொழியின் பெருமை மற்றும் அதன் முக்கியத்துவம் மையமாக இருக்கின்றன. அவர் தமிழ் மொழியை உலகின் தொன்மையான மொழி என்றும் தமிழர்களின் உயிர்நாடி என்றும் விவரிக்கிறார். தமிழ் மொழியின் இலக்கிய பாரம்பரியம், திருக்குறள், சங்க இலக்கியம் மற்றும் பிற புராண கதைகளை மேற்கோள் காட்டி அவர் மாணவர்களுக்கு தமிழின் செழுமையை உணர்த்துகிறார். சீமான் தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் போது அதை அரசியல் இறையாண்மையுடன் இணைத்து பேசுகிறார். இது மாணவர்களுக்கு தங்கள் மொழியை பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை உணர வைக்கிறது. அவர் முள்ளிவாய்க்கால் படுகொலை போன்ற வரலாற்று நிகழ்வுகளை மேற்கோள் காட்டி தமிழ் இன ஒற்றுமையை வலியுறுத்துவது மாணவர்களிடையே உணர்ச்சி மற்றும் அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது.